ஒரு பிடி உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னது? பாரதியாரா? இல்ல வேற யாராவது கவிதைகள்லாம் சொல்லுவாங்களே சினிமா பாட்டில் வரக்கூடியதா? சரி, பார்த்துடலாம் எப்படின்ட்டு. அப்ப என்ன செய்யணும் நீங்க அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. அதை தான் வந்து முக்கியமானது அடுத்ததாக நமக்கு போடுறாங்க. அது என்னங்கிறத நாம இன்னைக்கு யோசிக்கணும். ஏன் இன்னைக்கு யோசிக்கணும்? ஏதாவது ஸ்பெஷலா? ஒன்றும் இல்லை. தினமும் தினமும் நாம உணவு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அப்ப அந்த உணவை சாப்பிடும் பொழுது அது எப்படியெல்லாம் கிடைச்சிது அப்படிங்கிறது நமக்கே நல்லா தெரியும். அப்ப இன்னைக்கு யோசிச்சாதான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்னையில இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். இவ்வளோ நாள் போனது போகட்டும், எத்தனை வருஷமாக வேணாலும் இருக்கட்டும், எத்தனை நாளாக வேணாலும் இருக்கட்டும், இனிமே நாம அதன்படி இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மார்கழி மாதத்துல தனக்குள்ளாக இறைவன் கொடுத்த வார்த்தைகள், மகரிஷிகிட்ட வந்த வார்த்தைகள் எல்லாம் அவர் சொல்றது என்னன்னா, இறைவன் தானாக அப்படியே அவருக்குள்ளாக இருந்து கொடுத்ததுதான் ஒவ்வொரு வார்த்தைகளும். எழுதி வச்சுக்குவாராம். ஏதோ ஒன்று ஞாபகம் வருமா, திடீர்னு ஏதோ ஒன்று தோணுனோடனே பக்கத்தில் எப்பொழுதுமே மகரிஷி தூங்கும் பொழுது பக்கத்தில் ஒரு நோட்டும் பேனாவும் வச்சுக்குவாங்க. எப்போதுமே அவர் பக்கத்தில் பார்க்கலாம். அது அது என்ன ஏன் காரணம் அப்படின்னு சொன்னோன்னா, அவருக்கு திடீர்னுட்டு ஏதேதோ எண்ணங்கள் அந்த விடிய காலையில் வருமா, உடனே எழுதிக்குவாங்க. அப்புறமா காலையில் எழுந்திரிச்ச பிறகு மறுபடியும் அது என்னங்கிறத எடுத்து பார்த்து கரெக்டாக அந்த வார்த்தைகளை கோர்த்து அழகாக கொடுத்த கவிகளை தான் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த கவியும் கூட. மாக்கோலமாய் விளைந்த மதி விருந்துல நாம மார்கழியில் ஒரு மதி விருந்து அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். என்ன கவி அப்படின்னு சொன்னோம்னா, உழைப்பின் மேன்மை என்ற ஒரு தலைப்பின் கவி. உழைப்பினால் உடலும் உள்ளமும் உலகமும் பயன் பெறும் உணர்வீர். என்ன கொடுத்திருக்காங்க? உழைப்பினால் உடலும் உள்ளமும் உலகமும் பயன் பெறும் உணர்வீர். முடிச்சிட்டார். அப்ப ஒரு பிடி உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காருன்னா, உழைப்பினால் பதில் உலகிற்கு தந்திடு. அதுதான் அவர் சொல்லி முடிக்கிறார்.
ஒரு பருக்கையை எடுத்துக்கோங்கப்பா, அதுலேருந்து எடுத்து பாருங்க. அது எவ்வளோ பெரிய கதையை சொல்லும்னா, அப்பேற்பட்ட பெரிய கதையாக இருக்கும். நான் எங்கிருந்து வந்தேன் இமீடியட்டாக கேட்டோம்னா, காசு கொடுத்து வாங்கின கடை. அந்த கடையில் போயிட்டு அது எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டால் அது ஒரு கதையை சொல்லும். அது ஒரு வாகனத்திலேருந்து வந்தது. அதுக்கு அந்த வாகனம் வந்ததில் அந்த வாகனம் என்னென்னா, அந்த வெஹிக்கிள் இருக்குது பாருங்க, அந்த வண்டி, அந்த வண்டி ஒரு பெரிய கதையை சொல்லும். அதில் இருக்கக்கூடிய சக்கரத்தை எடுத்தோம்னா அந்த சக்கரம் எப்படிலாம் நான் உருவாகி வந்தேன்னு அது ஒரு பெரிய கதையை சொல்லும். அதுலேருந்து கட்டியிருந்த மாடு எடுத்துக்கோங்க, இல்லை பெட்ரோலை போட்டிங்கன்னா பெட்ரோல் இருந்து அந்த பெட்ரோல் எங்கேருந்து வந்தது, அந்த பெட்ரோல் ஒரு தனி கதையை சொல்லும். இப்படி ஒவ்வொன்றும் பெரிய கதையை சொல்லிகிட்டே போனால் அத்தனை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகள்ல இருந்து மனிதன் வரைக்கும் அத்தனையும் வந்துடும். அத்தனையும் சேர்ந்த அந்த உலக உழைப்பு, அந்த ஒன்றுனால தான் இந்த ஒரு குட்டியோண்டு ஒரு பருக்கை இருக்கு பாருங்க. அந்த ஒரு பருக்கை சின்ன ஒண்ணு, அதுவே இத்தனை கதையை சொல்லும். அத்தனை பேருடைய உழைப்பை எடுத்துக்கிட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கு. அதை தான் நான் எடுத்து வாயில போட்டுட்டு இருக்கேன். அதுதான் உள்ள போய் எனக்கு ஆற்றலாக மாறி என்ன சந்தோஷமா ஜாலியா நான் வேண்டியதெல்லாம் நல்லா செய்துட்டு இருக்கிறதுக்கு வசதி கொடுத்துட்டு இருக்கு. புரிஞ்சு போச்சா? அப்ப யாரோ ஒருத்தங்க உழைச்சதுனாலதான் ஏதோ ஒரு ஜீவராசி கூட வந்து ஏதோ ஏதோ வேலையை செய்திருக்கு. பயிருக்குள்ளார போனோம்னா அந்த ஜீவராசிகள்லாம் அங்க இல்லைன்னா நாமளும் இல்லை. அதெல்லாம் கொடுத்தது தான் வந்து சேர்த்து தான் இது விளைஞ்சு வந்திருக்கு. அங்கேருந்து கிடைச்ச பொருட்கள் தான், அங்கேருந்து கிடைச்ச மினரல்ஸ், புரோட்டீன்ஸ் எல்லாம் அங்கேருந்து சேர்த்து வந்திருக்குது தான் இன்னைக்கு எனக்குள்ளார போயிருக்கு. அப்ப அத்தனை பேரும் இணைந்து உழைத்த அந்த உழைப்பு இல்லாம இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இது இதுக்கு முன்னாடி வந்த உழைப்புனால நான் வாழறேன். இப்ப அடுத்தது, இப்ப உடலும் உள்ளமும் ஓகேவா, என்னோட இது வாழ்ந்துச்சு. இப்ப அடுத்ததுக்கு பின்னாடி வரணும் இல்லையா? உலகம்ன்ட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா? என்னை சார்ந்தவங்கன்னு இருக்காங்க, அதையும் தாண்டிலாம் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து இதே மாதிரி நல்ல நிலை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா யார் என்ன செய்யணும்? நான் உழைக்கணும். என்கிட்ட இருக்குதுங்கிறதுக்காக நான் வந்து உழைக்காமல் இருந்தாலும் தவறுங்கிறாரு. டியூட்டி அப்படிங்கிறது வந்து டியூ டு the society அப்படின்னு மகரிஷி அழகான விளக்கம். டியூனா கடன், கடமை அப்படின்னு சொன்னோம்னா கடன் கூட்டல் மை, என்னுடைய கடன் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு பருக்கையே சொல்லிச்சுல, இத்தனை பேருடைய உழைப்புப்பா நானு அப்படின்னு சொல்லிச்சுன்னா அப்ப அவங்களுக்கெல்லாம் நான் யாரு? கடன் பட்டவன்.
பெரிய பெரிய கோடீஸ்வரா இருக்கலாம் நானு. பல கோடிகள் என்கிட்ட அடுக்கி வச்சுட்டு இருக்கலாம். ஆனா நான் கடனாளி தான். இந்த உலகத்திற்கு நான் கடனாளி. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் நான் கடனாளி. அதுக்கு தான் நன்றி கடன் செலுத்தணும். இறைவா அப்படின்னு கையெடுத்து கும்பிடணும். ஒவ்வொரு அந்த பருக்கையும் நான் வந்து சாப்பிடும் பொழுது அந்த நன்றி கடனோக இருக்கணும். நான் நேரடியாக போய் உதவி செய்ய முடியலன்னா கூட அந்த நன்றி விசுவாசத்தோடு உலக உழைப்பே இங்க வந்திருக்கே அப்படிங்கிற அந்த நினைவோடு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் maharishi பல கவிதைகளை கொடுத்துருக்காங்க. உணவு பாடல் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, அந்த நேரத்துல கொஞ்சம் மனசுல நமக்கு அந்த நினைவோடு இருந்து நன்றிகள்லாம் செலுத்தி செய்து சாப்பிட்டோம்னா அந்த சாப்பாடே அமிர்தம் மாதிரி இருக்கும். ஏன்னா அது உடலுக்குள்ளாக போய் நன்மைகளை செய்யும். நன்மைகளையே நினைச்சு தானே நல்ல எண்ணத்தோட ஏதேதோ இன்னைக்கு மொபைலை பார்த்துட்டு சாப்பிட்றோம், எதையோ நினைச்சிட்டு சாப்பிட்றோம், சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிட்றோம். அதெல்லாம் உள்ள போகுதா இல்லையா? அதுக்கு பதிலா இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தோட நினைச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அது உள்ள போய் என்ன செய்யும்? நல்லதாக இருக்கும் இல்லையா? உழைப்பினால் உடலும் உள்ளமும் உலகும் எல்லாமே ஒட்டு மொத்தம் பாருங்க, ஒட்டு மொத்தமும் பயன்பெறும். அதை உணரணும் அப்படிங்கிறாங்க. அந்த நிலையை நாம உணரணும். அப்ப அந்த நிலையோடு உணர்ந்து உணர்ந்து நாம ஒவ்வொரு செயல்களும் செய்யும் பொழுது நிச்சயமா நமக்குள்ளார டியூட்டி consciousness அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பாக இருக்கும். எங்கேயா இருந்தாலும் கூலிக்கு நம்ம வேலை செஞ்சா கூட அது ஒரு நன்றி கடனை செலுத்துவதுதான். வேலை செய்கிறோமே நினைச்சு நம்மளை வந்து கொஞ்சம் அப்படியே வந்து கீழே தள்ளிக்கிறதில்ல. இந்த உடல் உயிர் வந்தது இல்லையா, எத்தனை வருஷமா வந்து வந்திருக்கிறது. நம்மளுடைய பிறக்கும் போதே ஹாஸ்பிட்டல் நமக்கு எவ்வளோ வேலை செய்யறது. அதனால தானே ஒழுங்கா நான் பிறந்தேன். அதுக்கப்புறம் என்னை படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை ஸ்கூல் இருந்தது, அதனால தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் என்னை வேலை செய்ய வைக்கிறதுக்கு எத்தனை ஆஃபீஸ் எல்லாம் எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க, எத்தனுடைய நண்பர்கள், எவ்வளோ பேர். பேசிக்கிட்டே போகலாம் இல்லையா? நம்ம காலம் போயிடும், காலத்தை போக்க விட வேண்டாம். இப்பயாவது இந்த உழைப்பின் மேன்மை என்பதை நாம் உணர்வோம். அந்த உணர்ந்த நிலையிலே நாம என்னால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத, உழைப்பு என்பது முக்கியமான ஒன்று. அதிகமாக உழைக்கணும்னு சொல்லலை. அளவு முறையில ஐந்துல அளவு முறை வேணும்னு சொல்றதுல maharishi சொல்லியிருக்கக்கூடியது உழைப்பு என்பது ஒன்று உண்டு.
அங்கேயும் அளவும் முறையும் வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால சும்மாவும் உக்காந்துடக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னால் முடிந்த வகையில் செய்யணும். செய்யறதுனால வருகின்ற சமுதாயமும் சிறப்பாக வாழும். நான் மட்டும் இன்னைக்கு சந்தோஷமா வாழ்ந்துட்டா போராது. இன்னைக்கு நாம அப்படிதான் செய்துறோம். பிற்காலத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா maharishi சொன்ன உழைப்பின் மேன்மை, உழைப்பினால் உடலும் உள்ளமும் உலகமும் பயன்பெறும், இதை உணர்வீர் அப்படிங்கிறார். ஸோ உணர்ந்து உழைத்து அந்த மேன்மையை புரிந்து கொண்டு வாழ்க்கையில நாம உயர்ந்த நிலையில அடைவதற்கு உழைப்பு ஒன்றே முக்கியம் என்பதோடு முடித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.